கோயம்புத்தூருக்கு போக வேண்டிய செங்கோட்டையன் அந்த விமானத்துல ஏதோ ஒரு கோளாறு, ஆனா மீடியா முழுக்க அதான் பேசும்போது.
இன்னைக்கு
அப்ப செங்கோட்டையனுக்கு எவ்வளவு பெரிய லைம்லைட் கொடுத்துருக்காருல்ல
யாரு?
விஜய்.
புலிக்கு வாழா இருந்துக்கலாம், எலிக்கு தலையா இருக்கக்கூடாது அப்படின்றாரு.
ம். ஆமா ஆமா
எலின்னு யாரை சொல்றாருன்னா விஜய சொல்றாரு.
ஆமா.
அவர் வந்து புலிக்கு வாழா இருக்காராம். அவர் கூட அந்த கதையெல்லாம் பண்ணவர் தான். இதெல்லாம் ரொம்ப யோசிச்சு தான் பேசணும்.
அப்ப Jayakumar சொன்ன கமெண்ட் உண்மையா?
நிச்சயமா வாழா இருக்க முயற்சி பண்ணலாம், தலையா இருக்க ஆசைப்படலாம். தாவேக்கால தவெகவுக்கு தலைவர் யாருன்னா விஜய் தான்.
ஓகே.
அவங்க அப்பனையே அனுமதிக்காத ஆள்.
ம் ம். கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஒரு அன்பழகன் போல, ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு நெடுஞ்செழியன் போல, விஜய்க்கு ஒரு செங்கோட்டையன் அப்படி ஆவாரா?
முடியாது,
என்ன பொசுக்குன்ட்டீங்க?
வாய்ப்பே இல்லை. ஏன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா உங்களுக்கு?
சரி, நல்லாவே தெரியும். விஜயகாந்த் வலதுகரமா இருந்தாரு.
அவர் எங்க இப்போ? அவர் எங்க?
எங்க எங்க தேடுறது? அநேகமாக எந்த கட்சியில் இருக்கானே தெரியாது.
இதே கதி தான் செங்கோட்டையனுக்கு ஏற்படும்.
என்ன சொல்றீங்க?
ஒரு நிலை
இல்ல, இப்ப இதுக்கு பின்னணியிலும் பிஜேபி இருக்க வாய்ப்பு இருக்குங்களா? ஓப்பனா இருக்குங்க. செங்கோட்டையன் டிவிகேக்கு போனதுக்கு.
RSSம் அமித்ஷாவும் இருக்காங்க.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான இயக்கவாதி, அரசியல் ஆளுமை, தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் திரு Meetha Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உங்களை அழைப்பதற்கான மிக முக்கியமான நோக்கம், காரணம் என்னன்னா, ஒரு அரசியல் போக்கை கடந்த காலங்களில் புள்ளி வரும்னு சொல்லக்கூடியவர், குறிப்பாக அதிமுக திமுக ரெண்டு அரசியல் போக்குகளையுமே ஓரளவு தெள்ள தெளிவாக அறிந்தவர் நீங்கள். அந்த அடிப்படையில் ஒரு மூத்த நிர்வாகியாக இருந்தவர், அதிமுக மிக முக்கியமான தூணாக இருந்தவர், எம்ஜிஆர் காலத்தில் அவருக்கு வழிகாட்டியாக இருந்தவர், ஆலோசகராக இருந்தவர், அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா காலத்திலும் இருந்தவர், ஏன் எடப்பாடி காலத்திலும் இருந்தவர், செங்கோட்டையன் இப்படி திடீர்னு நேற்று சரியா சொல்லணும்னா ஒரு ஓட் ப்ரூஃப் கூட இன்னும் உறுதி செய்யப்படாமல் இருக்கிற ஒரு கட்சியில், அதுவும் ஒரு நடிகரோட கட்சியில் போய் சேர்ந்திருப்பதை முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதெல்லாம் நடிகரோட கட்சியில் எம்ஜிஆர் யார்?
ம். ஆமாம், அதுதான், அதனால சொல்றாரு, அதான் வரலாறு திரும்புகிறாங்க. அது ஒரு உண்மையான்னு கேட்குறேன்.
அதாவது அரசியல் ரீதியாக அவரை பொறுத்தளவு அதிமுக எம்ஜிஆருக்கு பிறகு ஒற்றை அரசியல் தான். திமுக எதிர்ப்பு, கருணாநிதி எதிர்ப்பு. அந்த நிலைப்பாட்டில் கொஞ்சம் நழுவுனா கூட அந்த கட்சி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னா சசிகலா கூட நீங்கள் அந்த ஒன்றா இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் சிரிச்சாரு அப்படின்றதுக்காக என்ன இழிச்சுக்கிட்டு வர்றீங்கன்னு அந்த அம்மா பேட்டி கொடுத்தாங்க.
நடந்தது.
அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பகைத்தன்மை இருக்க வேண்டும் என்று நினைப்பது தான் இந்த அதிமுகவினுடைய தலைவர்களுடைய பெரும்பாலான ஆட்களுடைய நிலைப்பாடு.
தொடர்ந்து
எம்ஜிஆரோடு இருந்த ஆட்களில் மிச்சமானவர்கள், அதிலும் மிச்சமானவர் செங்கோட்டையன். கொஞ்சம் இதுவரை பார்த்தீங்கன்னா தன்மானம் உள்ளவராக, ஒரு முறுக்கேறியவராக,
திராவிட அரசியல் ஓரளவு புரிந்தவராக,
ஒரு புரிந்தும் புரியாதவராக, நல்ல பேச்சாளர் தான்.
நல்ல பேச்சாளர் உள்ளவர் தானே, அதை மறுக்க முடியாதுல்ல. ஆமா,
ஆனால் பிஜேபியோட கூட்டி சேர்றது அப்புறம் என்ன, திராவிட இயக்கம் வாழுது முழுக்க முழுக்க.
இல்லை இன்னைக்கு நேற்று சொல்லுங்க சார், அந்த திராவிட இயக்க செயல்பாட்டின் மறு உருவமாக வரலாறு திரும்பும் நோக்கத்தில் TVK இருப்பதால் அம்பேத்கர், பெரியார் இந்த மாதிரியான ஒரு ஐக்கன் இருக்கு இல்லையா, அது எனக்கு அங்க போய் சேர புதுசு இல்லைன்றார்ல.
இப்போ இவர் போவார்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாரு தினகரன்.
ஆமா
ராஜினாமா பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்கலன்னார். இப்போ ராஜினாமா பண்ணிட்டு அவரை பொறுத்தளவு அதிமுகவில் அவருக்கான இடம் என்பது இல்லை, ஓபிஎஸ்க்கான இடம் என்பது இல்லை, தினகரனுக்கான இடம் என்பது இல்லை, சசிகலாவுக்கான இடம் என்பது இல்லை. அப்போ இடமில்லாதவர்கள் என்ன செய்வாங்க? தினகரன் தனியாக ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிட்டார். ஓபிஎஸ் விரைவில் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆமா,
வெரி சூன் அப்படின்னு ஏதோ படம், புது படம் வரப்போகிற மாதிரி
கம்மிங் ஜூன். ஓகே,
அவர் ஒன்று சொல்லியிருக்கிறார். இவரை பொறுத்தளவு உங்களுக்கு திமுகவோ அண்ணா திமுகவோ ஆழ்வர்க்க கட்சிகள் தான் கணக்கு போட்டு பார்க்கிறார். அதிமுக, தவெக, திமுக எதிர்ப்பில் உருவானது தான் திமுக, கருணாநிதி குடும்ப எதிர்ப்பில் உருவானது தான் அதிமுக. அது எம்ஜிஆர் அதிமுக, ஜெயலலிதா அதிமுக, எடப்பாடி அதிமுக வர அந்த கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது அது ஈக்குவல் ஆகுது தவெக. தவெக கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்னு சொன்னா கூட முழுக்க முழுக்க விஜயினுடைய அரசியல், ஆதவ அர்ஜுனாவுடைய அரசியல், இந்த ரெண்டு பேர்லாம் அரசியலாக பேசுகிறவங்க.
திமுக
அது தவிர தொலைக்காட்சிக்கு வந்து போகக்கூடிய நிர்மல்குமார், இவங்க எல்லாருமே அழுத்தமாக செய்கிற அரசியல் என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக ஆட்சியை எதிர்த்த, திமுக குடும்பத்தை, கருணாநிதி குடும்பத்தை எதிர்த்த, ஸ்டாலினுடைய பர்சனல் விஷயங்களை கை வைக்கிற அளவுக்கு இவங்களுடைய பேச்சு, இவங்களுடைய பரப்புரை தன்மைகள் இருக்கு.
ம் ம்
இது அதிமுகவுக்கு பொருந்துமா? அதனால தான் அதிமுக எங்களோட வந்துருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு கூப்பிட்டதுக்கான காரணம் அதுதான். இப்போ செங்கோட்டையன் கணக்கு போட்டு பார்த்து தான் அங்கே போகிறார்.
ம் சரி, நல்ல முடிவா?
மரியாதை கிடைக்குமா? அதிமுகவில் இப்போ ஸ்பேஸ் இல்லைன்னா கூட பழைய ஆள் என்கிற மரியாதை இருக்கும்.
ம்.
எப்படி 2 முறை முதலமைச்சராக
விஜயே சொல்லியிருக்காருல்ல, எங்கள் கட்சியை நோக்கி ஒரு முதுபெரும் ஆளுமை, நான் சின்ன வயசில் பார்த்தவர், ரசித்தவர், ஒரு அரசியல் வழிகாட்டியாக, ஒரு அரசியல் நங்கூரம் பாய்ச்சக்கூடியாக இருந்தவர்னா சொல்றாருல்ல, பாராட்டுறாருல்ல, விஜய் வந்து வரவேற்கிறாருல்ல.
அவங்களை பொறுத்தளவு வரவேற்பாங்க.
ம்.
என்னை பேசி வச்சுக்கிட்டாலும் அந்த சந்திப்பே நடக்குது.
ஆமா,
சந்திப்பு புதுசாக நடக்கல, ஏற்கனவே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் பேசியாச்சு.
கண்டிப்பா.
அதோடு அவர் வர்றாரு, கை கொடுக்குறாங்க, சால்வை போத்துறாங்க, வண்டியில் கொடி மாறுது. அவர் சட்டமன்றத்தில் ராஜினாமா கொடுத்த உடனே அதிமுக கொடியை எடுத்துடுறாரு. ஏன்னா புதுக்கொடிக்கு கம்பி தயாராகணும்.
ஆமா ஆமா ஆமா,
இப்போ அவர் தவெக கொடியோடு பயணமாகிறார். இவரே திமுக போயிருந்தா என்ன பேசியிருப்பாருன்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். இல்லை தினகரன் இவர் செட் ஆகியிருந்தாங்கன்னா என்ன பேசுவார்? சசிகலா, தினகரன், இவர் ஓபிஎஸ் சேர்ந்துருந்தாங்கன்னா முழுக்க முழுக்க இவங்களுடைய காயின் என்பது எடப்பாடியாக தான் இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் திமுக எதிர்ப்பு என்பது அதிமுக தொண்டர்களை ஈர்ப்பதற்கான ஒரு முக்கியமான
ஓ, அந்த நோக்கத்துல போயிருக்காரு அவர். Okay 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 okay.
அரசியல். இனி என்ன பேசுவாங்கன்னா, எடப்பாடி வந்து திமுக எதிர்ப்பில் ஊன்றி நிற்கலை,
நாங்க தான் உண்மையான எதிரி.
நாங்கள் தான், விஜய் தான் இன்னைக்கு வந்து திமுக எதிர்ப்பில் முன்னாடி நிற்கிறாரு அப்படின்னு பேசுவாங்க.
மீண்டும் ஒரு எம்ஜிஆர், மீண்டும் ஒரு எம்ஜிஆர்னு செங்கோட்டையன் பேசுவாரா?
அவர் அண்ணா இசம் எல்லாம் கலந்து இசம்னார். அவர்
இல்ல, மீண்டும் ஒரு எம்ஜிஆர் செங்கோட்டையன் பேசுவாரான்றேன்.
இனி பில்டப் கொடுப்பாரு பாருங்க, விஜய்க்கு அவர் பில்டப் கொடுப்பாரு.
ஓகே.
கற்றுக்கிட்ட அந்த திராவிட கட்சிகளுடைய அரசியல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு செரிஸ்மாவை கிரியேட் பண்ணுறது. இவர் வந்து அறியப்பட்ட ஒரு தலைவர். விஜயை இன்னும் வந்து விஜய்க்கு இன்னும் ஒரு அரசியல் முகம் கொடுக்கறது என்பது. இப்போ எல்லாரும் ஒரு கமெண்ட் அடிக்கிறாங்க, இம்மச்சூடாக பேசுகிறாரு, எங்கே எதை பேசுறதுன்னு ஒரு மரியாதை இல்லை, சிஎம்னா என்ன மாதிரி பேசுகிறது, மற்றவங்க எப்படி பேசுகிறதுனா இல்லை, ஒரு பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி என்பது விஜய்கிட்ட இல்லை அப்படின்னு ஓப்பன் கமெண்ட் என்பது பத்திரிகையாளர்கள் மத்தியிலேயே இருக்கு.
ம் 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 ம். எல்லா இடங்களும் இருக்கு. ஆமாம், நேற்று கூட தள்ளுமுள்ள இருக்குல்ல.
இனி அதையெல்லாம் ஷேப் பண்ணுவார்கள்.
ஓ, அந்த அரசியல் அனுபவத்தை வச்சு இப்போ நான் இப்படி ஒரு கேள்வி கேட்குறேனே, இப்படி இருக்குமா, இப்படி வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
ஆமாம், ஆமாம்,
அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஒரு அன்பழகன் போல, ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு நெடுஞ்செழியன் போல, விஜய்க்கு ஒரு செங்கோட்டையன், அப்படி ஆவாரா?
முடியாது.
என்ன பொசுக்குட்டீங்க?
வாய்ப்பே இல்லை. ஏன்னா செங்கோட்டையனோட விஜய் கில்லாடி,
சரி
விஜயை விட செங்கோட்டையன் கில்லாடியாக முயற்சி பண்ணுவார்.
சரி.
இப்போ விஜய் இடத்துல செங்கோட்டையன் நெருக்கமாக போய் உக்காந்துடுறாருன்னா
ம்.
அவர் என்ன புஷி
புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுன்,
ஆனந்தோட பொசிஷன் என்ன?
ஆதவ அர்ஜுனோட நிலை என்ன?
ஆலு அர்ஜுனா கையில் பேக்ரவுண்டில் பணம் நிறைய இருக்குது.
பொலிட்டிக்கல் மைலேஜுக்கு என்ன பண்ணுவாங்க? பணம் இல்லை சார், அது வேற சார்.
மார்ட்டின் பணம் தமிழ்நாட்டில் நிறைய அமைப்புகளுக்கு விளையாடுது.
பொலிட்டிக்கல் மைலேஜுக்கு
அப்படி வரும் பொழுது ஆலோ அர்ஜுனா முட்டுனார்னா தொலைஞ்சு போயிடுவார். அதனால ஒரு அக்கமடேட் ஆவாங்க. செங்கோட்டையன் அப்படி முண்டுவாரா? முண்டுனா அப்படி வாய்ப்பு இருக்குமா?
ஏன்னா நேற்று துண்ட போறாரு தோல்ல, அதை எடுத்து விடுறாரு செங்கோட்டையன். இப்பயே அது வேண்டாம் கலாய்ப்பாங்கன்றார்ல.
நீ எடப்பாடி அதிமுகக்குள்ள அவருக்கு வந்து 1000 வித்தியாசங்கள் இருந்தாலும் ஒரு மரியாதைக்குரிய இடம் என்பது எப்பயுமே உண்டு.
ஓ, தாவேக்காவில் ஏன் இருக்காதா என்ன?
செங்கோட்டையனுக்கு உண்டு.
ஓகே, தாவேக்காவில் இருக்காதா?
இல்லை அந்த அளவுக்கு ஒரு நீண்ட பாரம்பரியம் உள்ள ஒரு கட்சி. என்னதான் சில சேட்டைகளும் குப்பத்தனமான வேலைகளையும் எடப்பாடி பண்ணா கூட அது அதிமுகவினுடைய தொடர்ச்சி. எம்ஜிஆர், ஜெயலலிதா, அங்கேயே போய் சேர்ந்த நெடுஞ்செழியன், காளிமுத்து, இப்படி ஒரு சர்க்கிளில் இருந்த ஆள் செங்கோட்டையன்.
அப்படி ஒரு பெரும் பாரம்பரிய கட்சியோட தொடர்ச்சி இருக்கு. புரியுது புரியுது.
இங்கே அப்படி காம்பினேஷன் வந்து கிடையாது.
சரி, அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறார். அது முக்கியமான கேள்வி. இன்னைக்கு வந்து முன்னாள் அமைச்சர் Jayakumar இருக்காருனாக்க, எலிக்கு தலையாக இருப்பதை விட புலிக்கு வாளாக இருப்பது மேல் அப்படின்னு இவருடைய செங்கோட்டையனுடைய அந்த கட்சி மாறுதலை விமர்சிக்கிறார்.
கட்சி மாறுதலை அவர் சொல்றது கமெண்ட் என்னன்னா, புலிக்கு வாழா இருந்துக்கலாம், எலிக்கு தலையா இருக்கக்கூடாது அப்படின்றாரு.
ம் ம். ஆமா ஆமா
எலின்னு யாரை சொல்றாருன்னா விஜய சொல்றாரு.
ஆமா.
அவர் வந்து புலிக்கு வாழா இருக்காராம். அவர் கூட அந்த கதையெல்லாம் பண்ணவர் தான். இடையில அவர் விஜய் Jayakumar போயிடுவார் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவர் இப்போ நிற்கிறார்.
ம் ம் ம்.
இங்கே வந்து விஜய்க்கு அவர் வாழா இருக்க போறாரா தலையா இருக்க போறாரான்றதெல்லாம் தெரியல. ஏன்னா ஏற்கனவே வால் இருக்கு, தலையெல்லாம்.
யாரை சொல்றீங்க?
தலை வந்து இந்த நெருக்கடியை சந்தித்த பொழுது விஜய் யார் யாரெல்லாம் சந்திச்சாரு,
இருந்த தலை என்ன சொல்றீங்க? நீ வேற முடிச்சு போறீங்களே,
குருமூர்த்தியை சந்தித்தது, ஆலோசனைகள், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம்தான். நான் என்ன ரகசியத்தையா சொல்றேன்?
மறுபடியும் பிஜேபி பிடின்னு சொல்றீங்களா? என்ன சார் இது? எல்லாரும் எதிர்த்தா சொல்லிட்டு இருக்கீங்க, அப்புறம் பிஜேபி ஆளுன்னு கைகூடுன்றீங்களா?
நான் பி டீம்லாம் சொல்லலைங்க. குருமூர்த்தி தமிழ்நாட்டில் கையாளக்கூடிய அமைப்புகள்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு.
அது விஜயமும் அடக்கம்.
தவெக அடக்கம். நீ எப்பயுமே ஒரு கட்சிக்குள்ள, நீங்கள் அதிமுகக்குள்ள போங்க,
ம்
மிக அதிமுகவுடைய அமைச்சர் ரேஞ்சில் இருந்தவர் மாஃபா பாண்டியராஜன்.
ஆமாம்,
அவர் யாரு?
ஆர்எஸ்எஸ்காரு.
அவர் RSS car. ஊருக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆமாம்,
எப்பயுமே தலை நேரடியாக தலை பிஜேபியோட கனெக்ஷனில் இருக்கணும்னு அவசியமே இல்லை.
சரி. சங்கிலி தானா?
ஏற்கனவே அதை நோக்கி தான் நவுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபோர்ஸஸ் தவெகவுடைய தலைமை மட்டத்தில் இருக்காங்க.
நிர்மல்குமார் சொல்கிறீங்களா?
அதில் கடுமையாக மாறுபடுவாரே ஆனால் செங்கோட்டையன் தவெகவில் போய் ஒரு லெவலை மீறினார் அப்படின்னா அவருக்குரிய மரியாதை கிடைக்காது.
ஓகே, இடம் கிடைக்காது, இடம் இருக்காது.
அப்போ இடம் பார்த்து சூழல் பார்த்து ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா இதெல்லாம் ரொம்ப யோசிச்சு தான் பேசணும்.
அப்போ Jayakumar சொன்ன கமெண்ட் உண்மையா?
நிச்சயமாக வாளா இருக்க முயற்சி பண்ணலாம், தலையாக இருக்க ஆசைப்படலாம். தாவேக்கால தவெகவுக்கு தலைவர் யாருன்னா விஜய் தான்.
ஓகே.
அவர் அப்பனையே அனுமதிக்காத ஆள்.
ம் ம்
நீ உலகமே தெரியும், கொஞ்சம் ஓரமாக உக்காந்துருக்குவான் அப்பாவே.
ஆ
செங்கோட்டையன் நாளைக்கு செங்கோட்டையன் மாதிரி இன்னும் எத்தனை பேர் உள்ளே வருவாங்க, எங்கள் யாருக்கு ஸ்பேஸ் கொடுப்பாங்க, யாருக்கு ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாங்க. செங்கோட்டையன் தமிழ்நாடு தெரிந்த ஒரு தலைவர் தான். ஆனால் தமிழ்நாட்டினுடைய விஷயங்களை தீர்மானிக்கிற ஒரு ஆளுமை கிடையாது.
ஓ,
செங்கோட்டையன் ஒரு ஆளுமை கிடையாது,
ஒரு பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரி இல்லைங்கிறீங்களா?
கிடையாது. அவர் மேற்கு மாவட்டங்களில்
அது அஞ்சு மாவட்டத்தோட கட்சி அமைப்பாளர் போட்டாங்க.
ஒரே அதான் ஒரே உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்க முடியுமான்றது தான் எடப்பாடியும் செங்கோட்டையனும்.
ஓகே.
இருக்க முடியாது என்பதை கொண்டு வந்துருச்சு. இப்போ செங்கோட்டையன் வந்து 5 மாவட்டங்களுக்கு கட்சிக்கு தானே பொறுப்பாளர். இப்போ சசிகலா காலில் தவந்து வந்தவரை தடவி கொடுத்து நீ தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்ல வேணாம்.
ம்,
இன்னைக்கு நீங்கள் எடப்பாடி வந்து இப்படி ஒரு ஃபிகராக பார்க்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை,
அப்போ அந்த கட்சியில் யாரை அன்னைக்கு முதலமைச்சராக உட்கார வச்சிருந்தாலும் இன்னைக்கு எடப்பாடி செய்யக்கூடிய வேலையை அவங்க செய்யலாம். ஆனால் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய தலைமை சக்தியாக, ஆளுமையாக, அரசியல் கூர்மையோடு இவர் சுயமாதாயா இயங்குறார், இவர் சுயமாதாயா பேசுகிறார் அப்படின்னு எடப்பாடியை இன்னைக்கு யாராவது தமிழ்நாட்டில் சொல்ல முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் பிஜேபியோடு நெருங்கவே மாட்டேன்னு சொன்னவர், நான் சும்மா டெல்லிக்கு வேற வேலையாக போகிறேன்னு சொன்னவர், அமித்ஷாவை பார்த்துட்டு அதுக்கப்புறத்தில் நடந்ததெல்லாம் தமிழ்நாடு அரசியலில் கேலி குத்தான கிண்டலுக்குரிய விஷயங்கள்.
சரி,
வாய் அடக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டிய நிலைமை இன்னைக்கு வந்து நிற்கிது. என்ன பயம், என்ன அச்சுறுத்தல்?
அதிமுக எதிர்காலம்
அதிமுகவோட எதிர்காலம் will be decided by BJP.
என்ன சொல்றீங்க? அந்த அளவுக்கு அடங்கிட்டாங்க.
பாரதிய ஜனதா தான் தீர்மானிக்கும்.
இப்ப புலிக்கு வாளாக இருப்பதா எலிக்கு தலையாக இருப்பதா என்ற விமர்சனம் இருக்குல்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஒரு விஷயத்தை நம்ம கடந்து போகலாம்னு நினைக்கிறேன். நீங்களும் அப்படியே விமர்சிக்கிறீங்க, கண்டிப்பாக அதான் தலையாக முடியாது, விஜய் வந்து விட மாட்டாருன்னு சொல்றீங்க. ஆனா செங்கோட்டையன் என்ன சொல்றாருன்னா, எங்க போனாலும் மீடியா பாருங்க உங்களை தான் கவர் பண்ணுது, நீங்க என்ன வரலாறு திரும்புறது, அடுத்து விஜய் தான் அப்படின்னு சொல்லி அவரே சொல்றாரு. இன்னைக்கு இப்ப கூட பார்த்தீங்கன்னா சொன்னது போலவே கோயம்புத்தூருக்கு போக வேண்டிய செங்கோட்டையன் அந்த விமானத்துல ஏதோ ஒரு கோளாறு, ஆனா மீடியா முழுக்க அதான் பேசும் பொருள். அப்ப செங்கோட்டையனுக்கு எவ்வளவு பெரிய லைம்லைட் கொடுத்துருக்காருல்ல
இன்னைக்கு மீடியா யாரு?
விஜய். மீடியா கூட அதான் சார், செங்கோட்டையன் அதிமுக பிரியும் கூட இவ்வளவு போக்கஸ் கிடையாது.
பரபரப்பு செய்திகளை விவாதிப்பது, அதை நோக்கி ஓடுவது, அதை நோக்கி அதை செய்தியாக்குவது, இதுதான் ஊடகத்தினுடைய குணாம்சம்.
சரி,
இதை விட்டா மார்க்கெட் கிடையாது.
தவிர்க்க முடியலையேன்றேன் நான்.
அதான், இதை விட்டால் மார்க்கெட் கிடையாது.
சரி,
மீடியா மார்க்கெட்னா என்ன அப்படின்னா, இன்னைக்கு எது ஹாட் நியூஸ் அதுதான். இப்போ நாளைக்கு விஜய்கிட்ட வந்து ஒரு பாப்புலரான நடிகை வந்து சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், எது ஹாட் நியூஸ்? செங்கோட்டையனா இல்லை நயன்தாரா சேர்ந்தா நயன்தாரா ஹாட் நியூஸா?
நயன்தாரா.
ஸோ ஹாட் நியூஸ் அதை செய்தியாக்குவது என்பது ஊடகங்களுடைய தன்மை. இந்த ஊடகங்களை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. என்ன ஏதாவது பழைய செய்திகளை எடுத்தாங்க
இவ்வளவுக்கும் ஒரு பழைய செய்தியாளர்களுக்கும் தள்ளுமுள்ளா இருக்குது. வாடா நீ பாப்போம் செய்தியாளர் வெளியே போறான்னு மீடியாவுக்கும் விஜய் தரப்புக்கும் அவ்வப்போது வாக்குவாதம் தள்ளுமுள் நடந்தா கூட மீடியா தொடர்ந்து விஜயை ஒரு டார்லிங்காக பாவிக்குது இல்லையா? அந்த தொடர்ச்சியா செங்கோட்டையன் கூட அந்த வெளிச்சம் விழுகுதுன்றேன்.
நீங்கள் மீடியா பற்றி பேசணும் பேசணும்னு முடிவு பண்ணிட்டா வேற ஒரு விஷயம்.
சரி, ஏன் கேட்கணும்னா
திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ், இதற்கு பிறகு விசிகா, இதற்கு பிறகுதான் மற்ற கட்சிகள் எல்லாம் இல்லையா? மீடியா விவாதங்களில் உட்காரும் பொழுது திமுக உட்கார வைக்கலாம், அண்ணா திமுக உட்கார வைக்கலாம், காங்கிரஸ் உட்கார வைக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சிகளை உட்கார வைக்கலாம், விசிகாவை உட்கார வைக்கலாம். இதையெல்லாம் தாண்டி இருக்கிற 7வது 8வது கட்சியான பிஜேபியை கொண்டாந்து அங்கே உட்கார வைக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
கண்டிப்பா பேச வேண்டிய பொருள் தான்.
என்ன அவசியம்? இந்த 5-6 அமைப்புகளை தாண்டி இல்லை அது பத்தாதுன்னு வலதுசாரின்னு ஒருத்தர் உட்கார வைப்பாங்க இல்லையா?
புரியுது சார். இன்னைக்கு அது பேசும் பொருளாகவும். ஆமா,
அப்போ மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பூராமே என்ன பண்ணுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, RSS ஆட்களுக்கான ஆளுகையில் அங்கங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மாறுறான்னு. அதனால தான் பலர் வெளியேற்றப்பட வேண்டிய நிலைமை வந்துச்சு, வெளியேற வேண்டிய நிலைமை வந்துச்சு. மீடியா என்பது ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குது. யாரை தாண்டி? ஒரு 5-6 கட்சிகளை தாண்டி போய் ஸ்பேஸ் கொடுக்குது. நீங்கள் எல்லாரையும் உட்கார வச்சிருந்தா பரவாயில்ல. விசிகால எப்பயாவது வன்னியரசை பார்க்க முடியும்.
இன்னைக்கு ஒரு கணிசமான ஓட்டு வங்கி உள்ள கட்சியாக தான் பிஜேபி இன்னைக்கு இருக்கு.
ஐயோ, நீங்கள் பூரா நிற்கலாம், கூட்டம் இல்லை, வா ஓட்டு வாங்கலாம்.
மதுரையில் ரெண்டாவது சார். அப்புறம் அது ஏழாவது எட்டாவது கட்சி தள்ள முடியாதுன்றேன்.
நீங்கள் இப்போ வந்து வாக்குகளை இப்போ வந்ததை சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்படிலாம் உட்கார வச்சதுனால தான் நான் சொல்கிறேன்.
ஓ, புரியுது புரியுது. ஓகே ஓகே.
இப்படிலாம் உட்கார வச்சு
இந்த பொலிட்டிக் மைலேஜ் காரணமே மீடியாங்கிறீங்க.
ப்ரமோட் பண்ணி அவங்கள விவாதத்துக்குள்ளே கொண்டு வந்து, இப்போ விஜய் ஒரு டயலாக் பேசுகிறார் இல்லையா,
இல்லை, விமான கோளாறெல்லாமா செய்தியாக்குவது விமான.
இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். விஜய் இப்போ ஒரு டயலாக் பேசுகிறாருல்ல, திமுக வர்சஸ் தவெக, இதுதான் இன்னைக்கு ட்ரெண்ட் அப்படின்றாரு.
ஆமாம்,
இதெல்லாம் போன எலெக்ஷனுக்கு முன்னாடி பாஜக பேசுகிறாங்க, ஞாபகம் இருக்கா?
உண்மை.
திமுக வர்சஸ் பாஜக, இந்த இரண்டு கடையில் தான் போட்டி அப்படின்னு பேசினார்.
ஆமாம்,
யார்? எச் ராஜா பேசினார், அண்ணாமலை பேசினார், எல்லாரும் பேசினாங்க. இப்போ வந்து யாருக்கு போட்டின்னு இப்போ சொல்லுவாங்களா? இப்போ பிஜேபிக்கும் திமுகவுக்கு போட்டின்னு அவங்க வாய் திறப்பாங்களா?
இல்லை,
இல்லை. இப்போ தவெக வந்த உடனே தாவேக்காக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது சொல்லுங்களேன்.
ப்ரூஃபே இல்லைங்க.
சார் நீங்கள் தானே சொன்னீங்க இப்போ பிஜேபிக்கு இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு சொன்னீங்க, அதனால தான் இடம் கொடுத்தாங்க நீங்கள்.
நான் என்ன சொன்னேன், பிஜேபி சொன்னேன். ஆனா இது மீடியா ஃபோக்கஸ் பண்ண பார்த்தா ஏதோ 20% வாக்கு இருக்க மாதிரி ஃபோக்கஸ் பண்றாங்கன்னு நான் கேட்குறேன்.
ஸோ மீடியாவால் வளர்க்கப்பட்ட, மீடியாவால் வளர்த்து விடப்பட்ட தலைமைகள் தான் பிஜேபி அண்ணாமலை, தாவேக்காவுடைய விஜய். விஜய்க்கு கீழே ஒன்றும் பெருசாக இல்லை, கொஞ்சம் கோடிக்கணக்கான ரூபாயை கொட்ட முடியுன்றனால ஆலோ அர்ஜுனா ஃபோக்கஸ் ஆகிறாரு. புஷியை போய் கணக்கு பிள்ளை வேலை பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டார் விஜய்ன்னு சொன்னால் புஷிக்கு ஒரு இடம் கிடையாது. புஷி ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் ஆளுமையெல்லாம் கிடையாது.
புரியுது,
இன்னமும் அவர் ஒரு பெரிய அரசியலை ஆளுமையாக காட்டலை. நீங்கள் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா உங்களுக்கு?
சரி, நல்லாவே தெரியும். விஜயகாந்த் வலதுகாரமாக இருந்தார்.
அவர் எங்கே இப்போ? அவர் எங்கே?
எங்க எங்க தேர்றது, அநேகமாக எந்த கட்சியில் இருக்கானே தெரியாது.
இதே கதி தான் செங்கோட்டையனுக்கு ஏற்படும்.
என்ன சொல்றீங்க?
இப்போ சொல்கிறேன், பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு ஒரு சோசியல் பேக்ரவுண்ட் இருந்துச்சு,
செங்கோட்டையன் சோழி முடிஞ்சுன்றீங்க. இருந்துச்சு
பாமகவுக்கு டஃப் கொடுக்குறவர் அவர்.
இருந்துச்சு இருந்துச்சு, மறுக்க முடியாது.
இப்போ அவர் எங்கே?
செங்கோட்டையன் அப்படியா போவாதுங்கிறீங்க?
ஐயோ, செங்கோட்டையனை விட ஆளுமையும் ஆக்கத்திறனும் உள்ளவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். எம்ஜிஆர் வழி நடத்துறதுன்னு சொன்னீங்கல்ல, வழி நடத்துறவங்கள ஒரு ஆளாக இருந்தவர் பண்ருட்டி. ஆனால் இன்னைக்கு பண்ருட்டி என்பது எப்பயாவது தான் நீங்கள் மீடியாவில் கூட பார்க்க முடியும்.
ஓபிஎஸ் இருக்காரு நினைக்கிறேன் இப்ப.
பாருங்க, இப்போ யார் கூடன்றதே குழப்பமாக இருக்கு, யார் கூட அவர் இருக்காருன்றதே குழப்பமாக இருக்கு. ஓபிஎஸோட இருக்கார். இதே கதி செங்கோட்டையனுக்கு நாளைக்கு ஏற்படும், வரும் வரும்.
வரும்ன்றீங்க.
எங்கே நடந்த டிஸ்கஷனில் ஆலோசனையை எவன் வச்சானோ இவர் கன்வின்ஸ் ஆயிருக்கார்.
Okay okay.
சொந்தமான புத்தியிலிருந்து வரக்கூடிய முடிவு இது கிடையாது.
ஓ,
ஒன் ஃபைன் மார்னிங் எந்திரிச்சு, இல்லை ஒன் ஃபைன் மார்னிங் எந்திரிச்சு தாவேக்காக்கு போவோம்லாம் செங்கோட்டையை முடிவெடுக்க மாட்டார்.
விஜய்க்கு தான் ஸ்கிரிப்டுங்கிறீங்க, இவருக்குமா ஸ்கிரிப்ட்?
எடப்பாடி பேசின வசனங்களை எல்லாம் ஓரம் தட்டிட்டு யார் இப்போ எடப்பாடியவே தான் பக்கத்தில் கொண்டாந்து உட்கார வச்சிருக்கான்றது நம்ம பார்த்த விஷயம்தான்.
ஓகே
ஏதோ கை வச்ச உடனே சசிகலா வளர்ந்துருவான்னு சசிகலா நினச்சிருந்துருக்கலாம். கை வச்சது பஸ்பமாக்குறதுக்கு தான்றதை காமிச்சாங்க.
ஓகே
சிறைக்கு போக வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு.
ஓகே ஓகே
நிறைய கோக்குமாக்கு வேலைங்க, நிறைய திட்டம், சதி வேலைகள், உங்களுக்கு சதி கோட்பாடுகள்.
நடக்குது.
நீங்கள் தாவேக்காவினுடைய ஒரு
இல்லை, இப்போ இதுக்கு பின்னணியிலும் பிஜேபி இருக்க வாய்ப்பு இருக்குங்களா? ஓப்பனாக கேட்குறேன். செங்கோட்டையன் டிவிகேக்கு போனதுக்கு
ஆர்எஸ்எஸும் அமித்ஷாவும் இருக்காங்க.
பிஜேபி கூட செகண்ட் இயர் தான் சொல்றாங்க.
கையாள்வது குருமூர்த்தி, கையாள்வது குருமூர்த்தி.
புரிகிறது. இது இதையே நான் முதல்ல வச்சிருக்கேன். இன்னைக்கு சொல்றது பிஜேபியை தாண்டி ஆர்எஸ்எஸ் குறும்பூர்த்திங்கிறீங்க. அப்படி ஒரு லாபி உண்மை இருக்கிறதா எனக்கு தெரியவில்லை.
பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்காக குருமூர்த்தியினுடைய கையாளுதல்.
அதுதான் சொல்றேன் இல்லையா, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபியோட ஆர்எஸ்எஸும் குருமூர்த்தியும்
நீங்கள் செங்கோட்டையனை பற்றி ஏன் நினைக்கிறீங்க? தலித் இயக்க தலைவர்களுக்கு எவ்வளோ வள விரிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில்.
அன்னைக்கு நிறைய நிறைய நடந்தது, நிறைய நடந்தது. ஓகே ஓகே ஓகே
பள்ளர் தலைவர் 2 பேரை நாங்கள் கொண்டு வந்துட்டோம், கிருஷ்ணசாமியையும் ஜான் பாண்டியனையும். அது கிருஷ்ணசாமி வாயாலேயே சொல்ல வச்சான். ஒரு நிருபர் கேட்குறாரு, நீங்கள் பிஜேபியோட நெருக்கமாக இருக்கீங்கன்னு கேட்குறாரு.
அன்னைக்கு என்னாச்சு?
No no, I am not close with BJP, I am very close with RSSன்னாரு கிருஷ்ணசாமி.
கண்டிப்பா, நிச்சயமா.
சொன்னாரா? ஜான் பாண்டியனும் அதே மாதிரி ஆன்டி லெஃப்ட் பேசிக்கிட்டு, ஆன்டி திராவிட இயக்கம் பேசிக்கிட்டு பிஜேபி சீட்டு கிடைச்சா போதுன்ற நிலைமை நிற்கிறார்.
ஆமா,
பறையர் தரப்பில் யாரையும் எடுக்க முடியல. அவங்க கை வச்சு பார்த்தது விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன்.
முடியல, நடக்கலை, எடுக்கல, நடக்கலை இல்லை.
நடக்காதது மட்டும் இல்லை, எதிர்த்து நிற்கக்கூடிய அமைப்பாக இன்னைக்கு திமுகவுக்கே ஒரு அஸ்திவாரம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஆளுமையாக விடுதலை சிறுத்தைகள் நின்றுட்டு இருக்காங்க.
ஓகே,
சென்னையை சுற்றி உருவாகியிருக்கிற பல பறையர் சமூக தலைவர்களை குருமூர்த்தி மூலமாகவும் வேம்பு மூலமாகவும் எவ்வளோ பேர் விலைக்கு வாங்கியிருக்காங்கன்றதுக்குல இங்கே வேம்புன்ற பேர் எத்தனை பேருக்கு தெரியும் இல்லையா?
அதுவும் வரலாறு. ஓகே ஓகே, புரியுது புரியுது.
தவெக வந்து கரூருக்கு முன்பு கரூருக்கு பின்புன்னு வச்சுக்கோங்க.
இது நல்லா இருக்கு.
கரூருக்கு முன்பு என்பது அவன் வழக்கமாக ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணுவது என்பது வழக்கமான எல்லா கட்சிகளுடைய வேலை. வரப்போகிறது சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்றத்தில் இன்னைக்கு ஆட்சியில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக நான் அரசியல் பண்ணுவேன்னு அவர் அரசியல் பண்ண ஆரம்பித்தார்.
Okay okay okay.
Karur சம்பவம் என்பது இருக்கு இல்லையா, அதுவும் அதில் 46 பேர் படுகொலை ஆனதும்
ம் ம் சிபிஐ அந்த வழக்கு போனதும்
இப்போ சிபிஐ கைக்கு போயிருக்குது, சுப்ரீம் கோர்ட் வர போனது.
போயிருக்கு போயிருக்கு.
அது யார் யார் கூட நின்னாங்க, யார் யார் உதவி பண்ணாங்கன்றது.
புரியுது புரியுது புரியுது.
அந்த நேரத்தில் உதவி, நெருக்கடி நேரத்தில் உதவி பண்ணுறவன் தான் நான் நண்பன். நிச்சயமாக செங்கோட்டையின் சொந்த முடிவு அல்ல.
என்பது என்னுடைய கணிப்பு.
அப்ப அதுக்கு பின்னாடி பிஜேபியான இருக்கிறேன். ஒரே வார்த்தை முடியுங்களேன்.
நான் RSS சொல்றேன்.
ரைட் ரைட். திரும்ப திரும்ப நீங்க பிஜேபி கூட வரலைங்க, RSS சொல்றீங்க.
நான் RSS
இல்ல அதை தாண்டி இல்ல புரிகிறது, அதையும் தாண்டி குருமூர்த்தி சொல்றீங்க.
பாஜகவை ஸ்ட்ரென்தன் பண்ணுவது தான் வேலை.
ஓகே. அல்ல அதையும் தாண்டி நீங்க குருமூர்த்திங்கிறீங்க, RSங்கிறீங்க, பிஜேபி கூட ரெண்டாவது இடத்துல வைக்கும். மோடி ஆட்சி அமைப்பது கூட அப்படியான ஒரு நூறாண்டு கால வேலைன்னு சொல்றீங்க. அந்த ஏக்கவாதி ராசி தொடர்ந்து அதே முன்னிறுத்துறீங்க.
அந்த செல்வாக்குக்கு ஆளாயிருக்கிறாரு.
புரிகிறது, அது புரிகிறது.
அந்த பக்கம் எடப்பாடி, இந்த பக்கம் செங்கோட்டையன்.
ஓகே,
சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லாரையும் வரிசையாக நிறுத்தி ஒரு விசில் அடிச்சிங்கன்னு சொன்னால் யார் முதல்ல போய் மோடி அமித்ஷா காலை தொடுறதுன்னு போட்டியே நடக்கும்னு சொன்னேன்.
சொல்லியிருக்கீங்க.
பொலிட்டிக்கல் டிஃப்ரென்ஸே இவங்களுக்கெல்லாம் கிடையாது.
அப்ப அந்த அந்த போட்டியில செங்கோட்டையன் ஒரு ஆள்.
இப்போ செங்கோட்டையன் தனியாக ஓடுனா நமக்கு பெரிய அடையாளம் கிடையாது. ஓபிஎஸ்க்கு என்ன பெரிய அடையாளம் கிடைச்சிருக்கும்? பெரிய குளத்துக்காரன் தான் அடையாளம் இருக்கும்.
புரியுது புரியுது புரியுது
ஆனால் 2 முறை இடைக்கால முதல்வர் ஆனதுனால அடையாளம்.
புரிகிறது. உங்களுடைய ஒட்டுமொத்த விமர்சனத்தையும் அப்படியே மக்கள் வரைக்கும் விட்டு விடுகிறேன்.
இதுதான்
இந்த விவாத சொல்லில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு நன்றி.
போக போக தெரியும், போக போக தெரியும்.
போக போக ஓகே,
செங்கோட்டையன் பேச பேச புரியும்.
நன்றி.
நன்றி.